Thalapathy Vijay அவர்களுடைய நடிப்புல கடைசியாக உருவாகியுள்ள திரைப்படம் தான் Jana Nayagan. கடைசி படத்தை மிகப்பெரிய அளவில் செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னும் படம் கண்டிப்பாக 1000 கோடிகளுக்கு மேல வசூல் செய்யும் அப்படின்னும் பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்டது. கடந்த மாதம் 9ஆம் தேதியே இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆக வேண்டியிருந்தது. பொதுவாக விஜய் சாருடைய திரைப்படங்கள் அப்படின்னாலே படத்துடைய ரிலீஸின் போது எக்கச்சக்க பிரச்சனைகள் வரும். ஆனால் அத்தனை தடைகளையுமே தாண்டி படம் ரிலீஸ் ஆகி ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறும், வசூலிலுமே பலவிதமான சாதனைகளை படைக்கும். ஸோ அப்படிதான் விஜய் சாருடைய கடைசி படமும் நடக்கும் அப்படின்னு ரசிகர்களுமே நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அங்கதான் இருந்தது ட்விஸ்டே. அதாவது இந்த திரைப்படத்திற்கு சென்சார் குழு சர்டிபிகேட் வழங்காமல் படம் ரிலீஸ் ஆகுறதுல பிரச்சனையுமே ஆகிட்டு இருந்தது. அதனை அடுத்து தயாரிப்பு தரப்பு கேஸ் போட்டாங்க. தற்போது இந்த பிரச்சனை இழுத்தடித்து கொண்டே போகுது. இன்று பாத்தீங்கன்னா இதற்கான தீர்ப்பு வழங்கப்படும் அப்படின்ற தகவல் வைரலுமே ஆகிட்டு இருக்கு. கடந்த மாதம் 27ஆம் தேதியே இந்த படத்திற்கு தீர்ப்பு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த ரசிகர்களுக்கு இன்று தீர்ப்பு கிடைத்துவிடும் அப்படின்னு நம்பிக்கையுடனும் ஆர்வத்துடனுமே காத்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டால் Jana Nayagan இந்த மாத நடுவுல, அதாவது பிப்ரவரி 14ஆம் தேதி கூட ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. ஸோ கண்டிப்பாக இதனை தளபதி ரசிகர்கள் வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. தளபதி எப்போ வந்தாலுமே எங்களுக்கு தீபாவளி தான் அப்படின்ற வாசகமுமே சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்ட் ஆகுது. இது போன்ற செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.